பொய் மேலே பொய் சொன்னாலும் அப்படியே வந்து அதை எப்படியாச்சும் தப்பிச்சு ஓடிடலாம், எஸ்கேப் ஆயிடலாம், எப்படி இந்த புது பொய் பழைய பொய்யிட்ட நம்மளை காப்பாற்றுவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க ரோஹிணி. ஆனால் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் புதுசு புதுசாக பொய் சொல்ல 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 முத முதல்ல சொன்ன பொய் வந்து அஸ்திவாரம் ஆட்டங்கான ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி தான் இப்போ வந்து அவங்க அப்பா இல்லை அப்படின்னா இவங்க பணக்காரங்களா இல்லையா, அந்த பணமெல்லாம் அவங்க சித்திக்கு போயிடுச்சு அப்படின்னாலோ இல்லை அந்த பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கு போயிடுச்சுனாலோ இப்போ இவங்களுக்கு மதிப்பு இல்லையோ அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிக்க ஆரம்பிச்சு விஜயா எப்படி மீனாவை நடத்துகிறாங்களோ அந்த மாதிரி இவங்களையும் நடத்த ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஏன்னா இவங்களை நம்பி ஏமாந்துட்டமேன்ட்டு. இந்த சமயத்தில் இந்த பிரவுன் மணி மட்டும்தான் உண்மையை சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கேரக்டர். வித்யா எப்படி சொல்ல மாட்டாங்க. அதனால் வந்து பிரவுன் மணியை தேடி தேடி கண்டுபிடிச்சி இவர் மேலேயே டவுட்டாக இருக்குது, இவரே மலேசியாவாக இருக்க முடியாதுன்னு யோசிச்சு இப்போ அதை வந்து முத்து மீனாவும் கண்டுபிடிச்சி இவரை போலீஸ் ஸ்டேஷனை நிறுத்தி உண்மைகள்லாம் வாங்கினாங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் அது இவ்வளோ சீக்கிரம் நடக்காது நமக்கே தெரியும். எப்போ நடக்கும்னு நினைக்கிறீங்க, கதை இப்போ எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். அப்படியே இந்த கீழே இருக்க ஷாப்பிங் பேக் ஐக்கானை கிளிக் பண்ணியோ டிஸ்கிரிப்ஷன்லேயோ இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து ஃப்ளிப்கார்ட் அண்ட் மிந்த்ராவில் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. Thank you.